ஓகாபி என்பது காங்கோ ஜனநாயக குடியரசின் மழைக்காடுகளில் மட்டுமே காணப்படும் ஒரு தனித்துவமான மற்றும் அரிதான பாலூட்டியாகும். இது குதிரை குடும்பத்தை சேர்ந்தது போல் தோன்றினாலும் உண்மையில் இது ஒட்டகச்சிவிங்கி குடும்பத்தை சேர்ந்தது. இதன் உடல் அமைப்பு மற்றும் நிறம் இதனை இயற்கையில் மறைந்திருக்க உதவுகிறது. தோற்றமும் சிறப்பம்சங்களும். ஓகாபியின் உடலில் உள்ள கோடுகள் வரிக்குதிரைக்கு இருப்பதைப் போலவே அதன் கால்களிலும் பின்பகுதியிலும் காணப்படுகின்றன. ஆனால் அதன் உடல் முழுவதும் சாக்லேட் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதன் கழுத்து ஒட்டகச்சிவிங்கியைப் போல் நீளமாக இல்லாவிட்டாலும் அதன் உறவினருடன் உள்ள தொடர்பை இது காட்டுகிறது. ஆண் ஓகாபிகளுக்கு சிறிய தோல் மூடிய கொம்புகள் ஆசிகோன்ஸ் இருக்கும். இது மிகவும் கூச்ச சுபாவமுள்ள விலங்கு என்பதால் காடுகளில் இதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். வாழிடமும் உணவு முறையும். ஓகாபிகள் காங்கோ ஜனநாயக குடியரசின் வடகிழக்கு பகுதியில் உள்ள அடர்ந்த இத்தூரி மழைக்காடுகளில் வாழ்கின்றன. இவை பெரும்பாலும் தனித்தனியாகவே வாழும். இலைகள், தளிர்கள், பழங்கள் மற்றும் பூஞ்சைகளை உண்ணும் ஒரு தாவர உண்ணி இது. சில சமயங்களில் மண்ணில் உள்ள தாது உப்புகளையும் இவை உட்கொள்ளும். அச்சுறுத்தல்கள். ஓகாபிகளின் எண்ணிக்கை அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது. முக்கியமாக காடழிப்பு, சட்டவிரோத வேட்டை, வாழ்விட அழிவு மற்றும் உள்நாட்டு மோதல்கள் ஆகியவை இவற்றின் முக்கிய அச்சுறுத்தல்களாகும். இவற்றின் தோல் மற்றும் இறைச்சிக்காக இவை வேட்டையாடப்படுகின்றன. பாதுகாப்பு முயற்சிகள். ஓகாபிகளை பாதுகாக்கும் பொருட்டு பல சர்வதேச மற்றும் உள்ளூர் அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. காங்கோ அரசாங்கமும் ஓகாபி வனவிலங்கு சரணாலயத்தை ஓகாபி வைல்ட் லைஃப் ரிசர்வ் நிறுவி அவற்றின் வாழ்விடத்தை பாதுகாக்கிறது. இருப்பினும் இந்த அரிய வகை உயிரினத்தை பாதுகாப்பதற்கு இன்னும் நிறைய முயற்சிகள் தேவைப்படுகின்றன. இந்த ஓகாபி பற்றிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். வேறு ஏதேனும் அரிய வகை உயிரினம் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?